ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு எந்த தப்புமே பண்ணல, அது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் யாருமே அதை நம்ப போகிறதில்ல. ஏன்னா அவங்கள கட்டின புருஷன் விஜயே நம்புறதில்ல, நம்ம எப்படி நம்ப முடியும் சொல்லுங்கள். அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராஜேஸ்வரி தான். அவளுடைய மாய வலையில் எல்லாரையும் விழ வச்சிருக்கா. அது எப்படி தான் தெரியல, யாரை எப்படி கசக்கணும், யாரை எப்படி மூளையை பிரிச்சுக்கணும் அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கிறா. அந்த மூலியமா எல்லாருமே மயக்கி வச்சிடறா. அவளுடைய பணத்திமுறா இல்லை அவளுடைய பேச்சு திமுறா இல்லை அதில் ஏதாச்சும் ஒரு வசிய மருந்து இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனால் எப்படியாச்சும் ஒன்று அவன் நினைச்சது தான் நடக்குது. எப்பவுமே அவன் நினைச்சதை மட்டும்தான் நடத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அப்படிப்பட்ட இந்த ராஜேஸ்வரியை யாராச்சும் அடக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் யாருமே முடியாதுங்க. இப்போதைக்கு அவ தான் வெறும் ஹெட்டைட்டில் வந்து ரொம்பவே சீனா போட்டுங்கிறா. இந்த ராஜேஸ்வரியோட திமிரு அடக்கிறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காரு. யாரு? நம்ம விஜய் தான். ஆனால் விஜய் இப்போதைக்கு அமைதியாக இருக்காரு. அதுக்கு காரணம் மல்லி. மல்லியை வந்து எல்லாரும் வெறுத்து ஒதுக்குறதுனால மல்லியை இவரும் வெறுத்து ஒதுக்குறாரு. ஆனால் மல்லியோட உண்மையான குணம் தெரிஞ்சும் ஏன் தான் இந்த விஜய் இப்படி நடந்துக்கிறாரோ தெரியல. எப்போ பார்த்தாலும் மல்லி ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவர் பொறுமையாக இருக்காரு. எப்படி தான் இப்படியெல்லாம் இருக்கிறதோ தெரியல. ஏன்னா எப்போ பார்த்தாலும் மல்லியை அள வைக்கிறதே இந்த டைரக்டர் வேலையாக போச்சு. ஆனால் பாருங்க, புயலுக்கு முன்னாடி அமைதியாக தான் இருக்கும். புயல் வந்ததுக்கப்புறம் மொத்த பேரையும் சாட்சி விட்டுரும். அந்த அளவுக்கு கொடூரமாக கோவம் வரப்போகுது. ஏன்னா இத்தனை நாள் அழுதுட்டு இருந்த நம்ம மல்லிக்கு என்னைக்காச்சும் விஜய் வந்து அவங்க அக்கா மேலே கோவத்தை காட்டி அவங்க அக்கா வெளியே அனுப்புகிற நேரத்தில் அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு சொன்னால் அப்பா காட்ட போகிறாங்க பாருங்க இவங்க ரிவெஞ்சு. அப்பா அது வரைக்கும் நானும் வெயிட் பண்ணியிருக்கிறேன், என்னைக்கு இப்படி ஒரு சீக்வன்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு செக்மெண்ட்டுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனாலும் இங்கே அது எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல. இப்போ என்ன புதுசாக நடக்குதுன்னா நேராக ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுறாங்க இந்த ராஜேஸ்வரி. ஏன்னா நீங்கள் சொன்னது எல்லாமே நல்லதான், நீங்கள் அடிக்கடி கரெக்டாக ஃபோன் பண்ணி ஏதாச்சும் ஒன்று அந்த விஜய் வந்து குழப்பிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அவனுக்கு வந்து அந்த மல்லி மேலே பயங்கரமான கோவம் வரும். அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு பணத்தை நீட்டுறாங்க. அந்த டாக்டரும் அந்த பணத்தை வாங்கிட்டு சரிங்க மேடம் நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாக்குறுதி கொடுக்குறாங்க. என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பயங்கரமாக கோவம் தான் வருது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு அவங்க சொல்கிறத தானே கேட்டாகணும், வேறு வழி இல்லையே. அதனால் அவங்க சொல்கிற எல்லாத்துக்கும் அவங்க ஊன் சாமி ஊன் சாமின்னு கொட்டி தான் ஆகணும். அப்படிப்பட்ட கேவலமான சூழ்நிலையில் இருக்கிற இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு மல்லி இன்னும் மேலே மேலே எப்படி பழிவாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் இதே ஞாபகத்தை வச்சுக்கிறவங்க என்னைக்கு திருந்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க திருந்துற மாதிரி எண்ணமே இல்லை. ஏன்னா அவங்க திருந்திட்டா இந்த உலகமே அழிஞ்சிடாது, அவங்க தான் எப்போவுமே பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் பெ ஓவரா சீனை போட்டு பெரும்பி தின்கிற இந்த ராஜேஸ்வரி என்னைக்கு அவளோட ஆணவம் அக்கிரமம் எல்லாம் குறையுதோ அன்னைக்கு தான் அவள் திருந்தவே போகிறா. அது என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிருக்கிறேன். நீங்களும் வெயிட் பண்ணுறீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த சின்ன பசங்கெல்லாம் விளையாடுறத பார்த்தா நம்ம மல்லிக்கு எப்போவுமே ஆசை, பேராசைன்னே சொல்லலாம். ஏன்னா குழந்தைங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மல்லி வந்து இவ்வளோ நல்லவங்களா இருக்கிறதுனால தான் அவங்கள எல்லாருமே ஈஸியாக ஏமாத்துறாங்க, அழ வச்சுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட மல்லியவே இவங்க இப்படி பண்ணுறாங்களே, இந்த வெண்பாவை பார்த்தாலே இந்த ராஜேஸ்வரிக்கு சுத்தமாக ஆகாதே. அதனால் இந்த வெண்பாவை என்னைக்கு அவ வெறுத்து ஒதுக்க போகிறான்னு தெரியல. இத்தனை நாளாக வெண்பா மேலே பாசம் இருக்கிற மாதிரியே சீனை போட்டு இந்த விஜய் கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு விஜய் வந்து பயங்கரமாக கோவம் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பாவை ஏதாச்சும் ஒன்று இந்த ராஜேஸ்வரி பண்ணுற சமயத்தில் தான் அவங்களுக்கு பயங்கரமான கோவம் இருப்பது. அன்னைக்கு மட்டும் இருக்கு பாருங்க அவளுக்கு. அதுக்கப்புறம் அவள் வாழ்க்கையில் என்றைக்குமே விஜய் வீட்டு பக்கம் கூட அவ திரும்பி பார்க்க போகிறதில்ல. அந்த அளவுக்கு பயங்கரமாக தீட்டி விட்டுரு போகிறாரு. அந்த நாளுக்காக மல்லியும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னைக்கு நமக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாரோ அன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாரே தவிர வேறு எதுவுமே இல்லை. அதுக்காக நம்ம அவர் ஒரேடியாக நல்லவங்களும் நம்பிட முடியாதுல்ல. இப்போதைக்கு அவர் வந்து அவங்க அக்கா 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 எப்போ பார்த்தாலும் அக்கா பேச்சையே எடுத்துக்கிற இந்த சொக்காவை என்னைக்கு முழுசாக நம்ம பக்கம் வராரோ அன்னைக்கு தான் நம்மளுடைய ஆட்டம் தொடர போகுது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.